அனைவருக்கும் வணக்கம். பன்னிரெண்டாம் வகுப்பு கணித பாடப்பிரிவில் பயிற்சி அஞ்சு புள்ளி ரெண்டில் ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட்டு சம் ஃபஸ்ட்டு சம் பார்க்க போகிறோம். பார்க்கலாம்பா. பாருங்கள், குவியம் கொடுத்துட்டாங்க, இயக்குவரை கொடுத்துட்டாங்க, சமன்பாடு கேட்குறாங்க. யார்? பரவல் சமன்பாடு கேட்குறாங்க. சரிங்களாப்பா? ஃபோக்கஸ், டைரக்ட்ரிக்ஸ், ஓகேவா? ஈக்குவேஷன் ஆஃப் the parabola கொடுத்துட்டாங்க. சரிங்களா? பார்க்கலாமாப்பா? பாருங்கள், இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு ரஃப் டயக்ராம் போடுறோம், கிராஃப் போடுறோம். குவியம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் கமா ஜீரோ, எக்ஸ் ஆக்சில் ஃபோரு, ஒய் வந்து ஜீரோ. அப்போ எங்கே வரும்? உள்ளே வரும். சரியாப்பா? ஸோ அப்போ என்ன வரும்? முனை வந்து ஜீரோ கமா ஜீரோ தான் வரும். முனை வந்து ஜீரோ கமா ஜீரோ தான். சரியா? அப்புறம் நம்ம சப்ஜெக்டில் போடணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து எதில் இருக்குது? வலது பக்கம் திறப்புடையதாக இருக்குது. சரியாப்பா? பரவளையம்னது வலது பக்கம் திறப்புடையது. பரவளையம் வலது பக்கம் திறப்புடையது. ஓகேப்பா? அப்போ ஃபார்முலா என்ன? Y square equal to four A X. Y square equal to four A X. ஓகேப்பா? ஸோ அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா குவியம் குவியம் வந்து ஏ கமா ஜீரோன்னு இருக்குது. ஏ கமா ஜீரோ. அப்போ ஏவோட வேல்யூ நம்ம ஃபோரு, ஏவோட வேல்யூ என்னது? ஃபோரு. அப்போ y square equal to four into ஏவோட வேல்யூ என்னது? Four into x. Y square equal to four four sir sixteen, sixteen x. ஓகேவாம்மா? புரிஞ்சுடாமா? நன்றி.